வெல்கம் டு கலாஸ் கறிவேட் எல்லோரும் இருக்கீங்களா இன்றைக்கி நாம் இந்த கேப்சிகம் வச்சு நல்ல ஒரு லன் லஞ்ச் ரெசிபி தான் பண்ண போகிறேன் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் சீக்கிரமாக பண்ணிடலாம் லஞ்ச் பாக்ஸில் நம்ம குழந்தைகளுக்கு ஆஃபீஸுக்கு கொடுத்து விட்றதுக்கு எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும் ஓகே அதுக்காக ரெண்டு கேப்சிகம் நான் எடுத்திருக்குறேன் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பொடி பொடியாக கட் பண்ணணும் இந்த கேப்சிகத்தை உங்களுக்கு வேறு ஏதாவது கலர்ஃபுல்லான கேப்சிகம் கிடச்சாலும் ஓகே தான் அதுக்காக நான் ஒரு கடாய் சுடு பண்ண வச்சுருக்குறேன் டைம் வந்து கம்மி பண்ணி வச்சுக்கோங்க ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்க்கறேன் ஆயில் சூடாகட்டும் ஆயில் வந்து சூடாயிடுச்சு இப்போ வந்து இதுல நாம ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை பருப்பு சேர்க்குறேன் ஒரு டேபிள் ஸ்பூன் அதே மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்த பருப்பு அதையும் சேர்த்தாச்சு வந்து நல்லா கிளறிக்கோங்க பருப்பெல்லாம் செவந்து கிடைக்கணும் ஃப்ளேம் கம்மி பண்ணி வச்சுக்கோங்க நம்ம பறிப்பலாம் இல்லை சோக்கட்டும் இஞ்சி போக பார்த்துக்கோங்க அதுதான் ஃப்ளைம் கம்மி பண்ண சொல்றது இப்போ வந்து இதில் நாம் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியா சேர்க்கிறோம் தனியா இல்லைனா தனியாத்தூள் நம்ம வந்து ஆஃப் பண்ணிட்டு வேணும் தனியா தூள் சேர்த்துக்கலாம் ஓகே இப்போ வந்து ஆறு காஞ்ச மிளகா இது வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் தான் சில்லி தான் காஞ்ச மிளகா ஆறு எடுத்திருக்கிறேன் நார்மலான காரமாக தான் இருக்கும் நம்ம சேர்க்கக்கூடியது ஒரு டீஸ்பூன் சீரகம் ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் எல்லாத்தையுமா சேர்த்து கறக்கோங்க வந்து இதில் ஒரு ரெண்டு டேபிள்ஸ்க்கும் தேங்காய் துளுன்னு தேங்காய் சேர்த்துக்கலாம் அதையும் சேர்த்து நல்லா ரோஸ்ட் பண்ணிடலாம் இப்படி நம்ம வறுத்து பண்ணும்போது தனியாக டே தனியான ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் தனியாலாம் நம்ம வறுத்து பண்ணும்போது சீரகம் எல்லாம் சேர்த்துருக்குறோம் தேங்காவோடய கலர் மாறிடுச்சு இருக்கட்டும் ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஃபைன் பவுடரை பொடிச்சு வைத்துடலாம் ஸோ அதுக்காக நான் ஒரு கடாய் சூடு பண்ண வச்சிருக்கிறேன் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க நெய் வந்து சூடாகட்டும் இதுல வந்து நம்ம ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம் கடுகு வடிக்கட்டும் நல்ல கலரை விட்டுடலாம் இது கூட நாம் இப்போ இந்த கட் பண்ணி வச்சுக்கூடிய கேப்சிக்கத்தை சேர்த்துடலாம் அதையும் சேர்த்து நல்ல கலரலாம் கேப்சிகம் கொஞ்சம் வதங்கட்டும் வதங்கிடுச்சு அது கூட வந்து நம்ம பவுடர் பண்ணி வச்சுக்கூடிய இந்த மசாலா இருக்கே அதை வந்து பாதி சேர்த்துக்கோங்க நல்ல கலறிட்டோம் தனியாக ஒரு வாசம் வருது பாருங்கள் இது கூட வந்து நான் ஒரு கப்பு ரைஸ் வேக வச்சு வச்சுருக்கிறேன் நான் அதில் சால்ட் சேர்த்து தான் வேக வச்சு வச்சுருக்கிறேன் இந்த பஸ்மதி ரைஸ் கூட நீங்க எடுத்துக்கலாம் இது கூட நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம் மீதி இருக்கக்கூடிய அந்த பவுடர் நம்ம பொடிச்சு வச்சிருக்கோமே அதையும் இதுல சேர்த்துக்கலாம் சேர்த்துட்டு நல்லா கிளறிடலாம் நல்லா அத்தியமா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க நம்ம ரைஸ்ல உப்பு இருக்குது நீ உப்பு வேணா பார்த்துட்டு நம்ம சேர்த்துக்கலாம் இல்லைன்னா நீ நம்ம அது பவுட்ரு பண்ணும்போது கொஞ்சமாக சால்ட் அதில் சேர்த்து பவுடர் பண்ணலாம் அப்படின்னு பண்ணியிருக்கலாம் நீ வேணா நம்ம கொஞ்சம் சேர்த்துக்கலாம் அவ்வளோதான் பாருங்க கொஞ்சமாக சால்ட்டு தேவைப்படுது ஸ்ப்ரெட் பண்ணி சேர்த்துருங்க இல்லைன்னா அங்கங்கே சால்ட்டாக இருக்கும் ஸ்ப்ரெட் பண்ணிட்டு நல்லா கிளறி விட்டுட்டா போதும் இப்போ ஜீரா ரைஸ் ஆனாலும் எப்படி பஸ்மதி ரைஸ்னால் இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்கும் ஆனால் சாதாரணமாக நம்ம வீட்டில் சாதம் சாப்பாட்டுக்கு பண்ணுவோமே அதுலேயும் பண்ணலாம் அதை விட இந்த பஸ்மதி ரைஸும் ஜீரா ரைஸில் பண்ணும்போது எல்லாருக்கும் இந்த குழந்தைகள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க இப்போ பாருங்கள் ரெடி ஆயிடுச்சு நம்ம கேப்சிகா ரைஸு லஞ்ச் பாக்ஸில் குடித்து விட்றதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும் நல்ல ஹெல்த்தியானதும் கூட இது கூட சைட் டிஷ் எதுவும் வேணும்னே தேவையில்லை இல்லை உங்களுக்கு விருப்பப்பட்டால் உங்களுக்கு தேவையானதை வச்சு சாப்பிட்லாம் இப்போ நான் வந்து லோ தான் வச்சுருக்கிறேன் லோ பிளேம்ல வச்சு கொஞ்சம் சூடு பண்ணிடலாம் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்க்குறேன் சேர்த்துட்டு பிளேம் ஆஃப் பண்ணிடலாம் பாருங்க நம்ம கேப்சிகம் ரைஸ் சூப்பரா ரெடி ஆயிடுச்சு இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் பிடிச்சிருந்ததுன்னா தயவு பண்ணி என்னுடைய சேனல் வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணோம் ஷேர் பண்ணும் கமெண்ட் பண்ணவும் மறந்துடாது അടുത്ത നല്ല റെസിപ്പിയും വീണ്ടും സന്ദിക്കലാം ഓക്കെ താങ്ക് യു